ரெண்டாயிரத்தி நூறுல கிட்டத்தட்ட fifty six percent of Chennai வந்து எப்பவுமே வெள்ளம் சூழ்ந்த பகுதியாக இருக்குன்றாங்க. பதினாறு சதவீத நிலப்பரப்பு வந்து எப்பவுமே தண்ணீர் சூழ்ந்த மாதிரி இருக்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா என்ன அர்த்தம்னா சென்னை பல தீவுகளாக மாறிடும். இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேன், பெரம்பூர், வில்லிவாக்கம் இதெல்லாம் வந்து கடல் மட்டத்திலிருந்து குறைவான உயரத்தில் இருக்குது. மயிலாப்பூர், அடையாறு வந்து கடல் மட்டத்தில் கொஞ்சம் உயர்வான மீன் சி எலிவேஷனோட அதிகமாக இருக்கு. அப்போ அந்த பகுதி மேடாவும் எங்க வந்து பள்ளமா இருக்கும் அங்க வந்து தண்ணி எப்பவுமே தேங்கிரும். அப்போ சென்னை வந்து தீவுகளா வந்து மாறும். டுவெண்ட்டி ஃபிஃப்டிக்குள்ள நடக்கும் வந்து அவங்க வந்து சொல்றாங்க. இப்போ ஆலந்தூர் இருக்குல்ல, அது வந்து பத்து மீட்டர் கடல் மட்டம் வந்து பத்து மீட்டர் உயரும், முப்பது அடி. அங்க வந்து தண்ணி வந்து தேங்காது. தண்ணி வந்து நீங்க நீங்க ஆலந்தூர்ல எங்க வெள்ளம் வந்து கேள்விப்பட்டிருக்கீங்களா? பெருசா இருக்காது, இருக்காது, இருக்கும், ஆனா பெரிய அளவுல இருக்காது. வேளச்சேரியில் இருக்கும், அசோக் நகர்ல இருக்கும், கேகே நகர்ல இருக்கும். ஆனா ஆலந்தூர் ஊருக்குள்ள பெருசா வந்து தண்ணினா அது கடல் மட்டம் வந்து உயர்ந்து கீழே வடி, அது சயின்ஸ். உயர் உயர்வா இருந்துச்சுன்னா தண்ணி வடிஞ்சு ஓடிடும், அதான் நம்ம சயின்ஸ். மூன்றாவது விஷயம், கடல் மட்டம் கடல் தண்ணி உள்ள வர்றது ஒரு பக்கம். சிக்ஸ்டீன் பர்சன்ட் ஆஃப் சென்னையோட லேண்ட் மாஸ் வந்து பெர்மனண்டா இனண்டேட், பெர்மனண்டா தண்ணி கீழே போயிடும். சிக்ஸ்டீன் பர்சன்ட் அது வந்து எந்தெந்த பகுதியெல்லாம் கடல் மட்டத்துக்கு குறைவான உயர்வில் இருக்கோ தாழ்வான பகுதி இருக்கோ அது வந்து வெள்ளம் சொல்லும். அந்த பகுதியில் கூடிய பத்து லட்சம் மக்கள் நிரந்தரமாக பாதிக்கப்படுவாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. சோசியல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், பதினெட்டு மெட்ரோ ஸ்டேஷன் எப்போ வெள்ளம் சூழ்ந்த பகுதியாக போயிடும். இதெல்லாம் இதெல்லாம் அறுபது எழுபது வருஷத்துக்குள்ள. இப்போ நம்ம கேட்டு மெட்ரோ ஸ்டேஷன்ல பதினெட்டு ஸ்டேஷன் வெள்ளம் சூழ்ந்த பகுதிக்குள்ள போயிடும். Bus stops, P H Cs, health health centre, cyclone shelters, இதெல்லாம் சோசியல் ஸ்ட்ரக்சர்ஸ், அதாவது சமூக கட்டுமானங்கள். இப்போ நீங்க ஒரு புயல் வந்துச்சுன்னா மக்கள் போய் எங்க தங்க வைப்பீங்க? அந்த சைக்ளோன் ஷெல்டர் அதுவே தண்ணிக்குள்ள போயிருச்சுன்னா உங்களுக்கு பிரச்சனையா இருக்கும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி சோசியல், இது நாங்க சொல்ல, நீங்க ஒண்ணு ஏதோ நாங்க பூவிலை நம்பர் சொல்றோம் வச்சுக்கோங்க. இது சென்னை மாநகராட்சி சொல்லிக்கின்ற ஒரு அறிக்கையின்படி தான் நான் சொல்றேன். ஸோ நீங்க சோசியல் ஸ்ட்ரக்சர்ஸ் பாதிக்கப்படும், ஹெல்த் பாதிக்கப்படும், ஹீட் வேவ்ஸ், நீங்க வந்து கடுமையா வந்து வெப்ப அலைகள் வந்து வரும். ஸோ ஆஸ்பெட்டாஸ் ஷீட்ல வாழக்கூடிய விளிம்புநிலை மக்கள் வாழக்கூடிய குடிசை பகுதியில் வந்து பாதிக்கப்படும். ஸோ ஒரு மிகப்பெரிய டிசாஸ்டருக்கு வந்து சென்னை வந்து நோக்கி போகுது. ஐந்து வருடங்களுக்குள் சென்னையோட கடல் கடல் வந்து நூறு மீட்டர் உள்ள வந்துடும். நூறு மீட்டர்னா முந்நூறு அடி உள்ள வந்துடும் கடல், சப்மர்ஷன் ஆயிரும், நிரந்தரமாக கடலுக்கு கீழே வந்து போயிடும். ஏன்னா கடல் மட்டம் உயரனால. இது வந்து இது வரைக்கும் யாருமே சொல்லாத ஒரு விஷயம். அதனால நம்ம எல்லாம் அச்சம் அச்சம் வந்து எல்லாருமே நம்ம வந்து பேச ஆரம்பிக்கும். அண்டார்டிகா ஐஸ், கிரீன்லாண்டு பனிப்பாறைகள், இதெல்லாம் நீங்கள் ஒன்ஸ் உருகிடுச்சுன்னா அவங்களால மீட்டு உருவாக்கம் செய்யவே முடியாது. நாங்களாம் நினச்சிருந்தோம் இதெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி ஐம்பதாம் நடக்கும்னு நினச்சிருந்தோம். ஆனால் இரண்டு வாரங்களுக்கு முன்னால் அந்த அறிக்கை என்ன சொல்றதுன்னா, கிரீன்லாண்ட் ஐஸ் is irreversible. இன்னைக்கு நீங்கள் கிளைமேட் சேஞ்சை நிப்பாட்டினா கூட கிரீன்லாண்டோட பனி உருகி போகுது, உருகி போகுது தான், அது நீங்கள் தடுக்கவே முடியாது. You cannot go back அப்படின்னு சொல்லி அந்த அறிக்கை சொல்லுது. ஸோ இப்போ கிரீன்லாண்டோட ஐஸ் மட்டும் உருகுச்சுன்னா கடல் மட்டம் வந்து ஏழு மீட்டர் உயரும். ஏழு மீட்டர்னா இருபத்தோரு அடி. இப்போ இவங்க சொல்றது வெறும் ஏழு சென்டிமீட்டர் சொல்றாங்க. இன்னைக்கு இந்த நூறு மீட்டர் கடல் உள்ள வரதே கடல் மட்டம் வந்து ஏழு சென்டிமீட்டர் உயரும். ஸோ நூறு மீட்டர் உள்ள வரும்னு சொல்றாங்க. இருபத்தோரு அடி வந்து உயரப்போகுது கடல் மட்டம். இப்போ நீங்கள் வந்து அண்டார்டிகாவோட ஈஸ்ட் அண்டார்டிகா உருகி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது உருகாது. உருகுச்சுன்னா நீங்கள் உலகத்தை வாழ முடியாது. அது உருகுச்சுன்னா உருகாதுன்னு நம்புவோம். அது வந்து அந்த அளவுக்கு நாடுகள் விட மாட்டாங்க. ஆனால் அது உருகிச்சுன்னு ஒரு ஆர்குமெண்ட் கிடந்தோம்னா இரநூத்தி நாற்பத்தொம்போது அடி கடல் மட்டம் உயரும். நாற்பத்தொம்போது அடி கடல் மட்டம் உயருச்சுன்னா கடல் எங்கே இருக்கும்? கோயம்புத்தூர்ல இருக்கும். இல்லை வந்து நீங்கள் வந்து பெரம்பலூர் அரியலூர்ல இருக்கும். ஒரு ஒரு இதுக்காக சொல்கிறேன், சரியா? ஒரு இதுக்காக சொல்கிறேன். இந்த அறிக்கையில் ஏன் ஏன் டெஃபிஷியன்சி இருக்குன்னு நாங்கள் சொல்கிறோம்னா, ரெண்டு வாரங்களுக்கு முன்னாடி அந்த அறிக்கை வந்து கிரீன்லாண்ட் ஐஸ் வந்து கம்ப்ளீட்டாக போயிருன்னு சொல்லிட்டாங்க. கிரீன்லாண்ட் ஐஸ் கம்ப்ளீட்டாக போயிடும். போயிருச்சுன்னா கண்டிப்பாக கடல் மட்டம் வந்து ஏழு மீட்டர் உயரும். அது வந்து பத்து ஆண்டுகள்லையா, இருபது ஆண்டுகள்லையா, முப்பது ஆண்டுகள்லையா, இல்லை ரெண்டாயிரத்தி எண்பதுல ரெண்டாயிரத்தி நூறுலையாங்கிறதா இப்போ கொஸ்டின் மார்க். ஆனால் இவங்க போட்டுக்கு ரெண்டாயிரத்தி நூறு வரைக்குமே வந்து சொல்கிறாங்க.